السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذن منكم ميثاقا غليظا. وقال نبينا عليهم الصلاة والسلام: أيما امرأة سألت طلاقا في غير بأس حرام عليها رائحة الجنة، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பும் அருளும் பெற்று அகிலங்களின் அருள்கொடையாய் வந்துதித்த நம் உயிரினும் மேலானர் ஹாத்தமுன் நபியின் முஹம்மது முஸ்தபா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், நம்முடைய தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து முஃமினான ஆண் பெண் நல்லுள்ளங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவிடம் உறவுகளில் சிறந்த உறவாக திருமண உறவை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான். தாய்மைக்கு அடுத்த உறவாக குர்ஆன் ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில் அவன் சிறந்த மனிதனாக விளங்குவதற்கும் பெரும் பாவங்களிலிருந்து தவிர்ப்பதற்கும் அழகிய உறவாகிய திருமண பந்தத்தை அல்லாஹு சிறப்பிற்குரிய உறவாக இந்த மனிதனுக்கு அறிமுகம் செய்கிறான். மனித நாகரிகங்களுக்கெல்லாம் தாண்டி இறைவனுடைய படைப்பில் ஆணும் பெண்ணும் எந்த உறவுக்கு கீழ் எந்த ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற பெரும் மதிப்பை திருமண பந்தத்தில் இருந்து இறைவன் துவக்கம் செய்கிறான். அதற்கு பின்னால் தந்தை என்றும் தாய் என்றும் வருகிறது. அந்த திருமண உறவை தேடும் பொழுது அந்த உறவை தேடுவதற்கு இறைவன் சொல்லுகிற வசனம், மா தாபலக்கும் மினன் நிசா என்று அல்லாஹ் சொல்கிறான். உங்களுடைய மனம் விருப்பம் எதுவோ மனம் விரும்பும் மணாளிகளையே நீங்கள் மணந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். விருப்பம் இல்லாமல் திருமணத்திற்குள் செல்லாதீர்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணை, அந்த பெண் அந்த ஆணை விருப்பம் இல்லாமல் உள்ளே செல்லக்கூடாது. விரும்பியவர்களை நீங்கள் மனம் எடுத்துக் கொள்ளுங்கள். மா தாபலக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்கிறார். ஒரு திருமண உறவுக்கு தேவையான ரெண்டு அட்வைஸ் இதுதான். இந்த மார்க்கத்திற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய ரெண்டு அழகான உபதேசம். ஒன்னு வாழு, இல்ல விலகு. வாழ்ந்தும் இருப்பதை போன்றும் காட்டிக்கொண்டு, விலகி இருப்பதை போன்றும் காட்டிக்கொண்டு, அவளையும் அல்லது இவரையோ வாழவும் விடாமல் இவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை தனிமைத்துவமாக இருந்தாலும் சமுதாயத்திற்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய மனச்சுமையோடு வாழக்கூடிய தம்பதியர்களுக்கு மத்தியில் சொல்லுகிற ரெண்டு விஷயம். இம்சாக்கும் பில் மஅரூஃப், கூட இருந்து நல்லபடியாக வைத்து முழுமையாக வாழுங்கள். மனைவியோ கணவனோ முழுமையான ஒரு குடும்பத்தை கொண்டாடுங்கள். அல்லது தஸ்ரீஹும் பி இஹ்சான், நல்ல முறையில விலகிருங்க. அதனைத்தான் இஸ்லாம் சொல்லுகிற வார்த்தை கணவனுடைய வாயிலிருந்து தலாக் என்றும் மனைவியினுடைய வாயிலிருந்து ஹுலா என்றும் வருகிறது. இரண்டு தரப்பில் இருந்தும் சொல்லக்கூடிய ஒரே உபதேசம் இதுதான். இன்றைய காலகட்டத்தில் எல்லா இடங்களிலும் பரவலாக நம்மால் பார்க்க முடிகிறது. தலாக் என்பது ஒரு பெரிய விஷயமாக எல்லாம் இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு அறிவிப்பாக ஜஸ்ட் ஒன் மெயில் தலாக் முடிஞ்சிருது. மார்க்கம் அப்படி தலாக்கை சொல்லவில்லை. ஒரு மெசேஜில் தலாக் முடிகிறது. தலாக்கினுடைய தன்மை என்ன, அதனுடைய விளைவு என்ன, அதனுடைய பெருமிதம் என்ன, தலாக்குக்கு என்று என்ன பெருமை இருக்கிறது, என்ன குறை இருக்கிறது, அல்லாஹ் தலாக்குக்கு என்று என்னென்ன நிபந்தனைகள் வைத்திருக்கிறான், மனிதனுக்கும் மனிதனுக்கும் மத்தியில ஏற்படுகிற முறிவுக்கு அல்லாஹ் ஏன் கோபப்படுகிறான், அப்படி என்ன அந்த தலாக்கு இருக்கிறது, ஏன் தலாக்கு விஷயத்தில் இவ்வளவு வன்மையாக மார்க்கம் ஹலால் ஆன விஷயம் என்றாலும் அதிலே அல்லாவிற்கு கோபம் உண்டு என்று சொல்கிறது. அல்லாஹுவிடத்தில் ஹலாலானதாக இருந்தாலும் அந்த ஹலாலில் மிக கோபமானது தலாக்கு என்று வருகிறது. சொல்ல போனால் அந்த வார்த்தை என்பது இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான், இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான், இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. தலாக் என்ற வார்த்தை எந்த இடத்தில் நிகழ்கிறதோ அந்த ஒற்றை வார்த்தையினால் அல்லாஹுடைய அர்ஷ் ஆடுகிறது என்று வருகிறது. அல்லாஹுடைய அர்ஷ் ஆடுகிறது, அல்லாஹ்வுடைய அர்ஷ் பயப்படுகிறது. குர்ஆன் சொல்கிறது, நீங்கள் மனம் முடிக்க கூடியவர்கள் யாராக இருந்தாலும் வஅஃலா வகத் அஃலா பஅதுக்கும் இலா பஅதின். சூரத்து நிசால சரியா இருபத்தி ஓராவது ஆயத்தில் வரக்கூடிய அற்புதமான ஆயத்து அது. வகைஃப தஅخذூனஹு வகத் அஃதா பஅதுக்கும் இலா பஅதின். நீங்க எப்படி அவர்களை விட்டு விடுவீர்கள்? வகைஃப தஅخذூனஹு, அவர்களை எப்படி நீங்கள் எடுப்பீர்கள்? வகத் அஃதா பஅதுக்கும் இலா பஅதின். அவர்களில் அவர்களும் இவர்களும் சேர்ந்து ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் கலந்ததற்கு பின்னால் வஅഖத்னா மின்கும் மீசாக்கன் கலீலா, மீசாக்கன் கலீல் என்று சொல்கிறது. நிக்காஹ்வை இஸ்லாம் சொல்கிறது மீசாக்கன் கலீல் என்று சொல்கிறது. ரொம்ப கடுமையான ஒரு ஒப்பந்தத்திற்கு தான் நிக்காஹ்னு சொல்லுவாங்க. சும்மா நிக்காஹ் என்பது ஒரு சாதாரணமான ஒப்பந்தம் கிடையாது, கடுமையான ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை போட்டதற்கு பின்னால் முறிக்க வேண்டும் என்றால் அதற்கு பல காரணங்கள் தேவை, பல விதிமுறைகள் தேவை, பல நிபந்தனைகள் தேவை, பல கட்டங்களை தாண்டி தான் அது முறியடிக்க முடியுமே தவிர லேசா அப்படியே விடிச்சு அவிழ்க்கிற மாதிரி அவிழ்த்து விட்டுட்டு போறதல்ல தலாக். ரெண்டு விஷயத்தை நம்ம இன்னைக்கு யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சர்வசாதாரணமாக தலாக்கு சொல்வது ஒரு பக்கம், மறுபக்கம் தலாக்கு சொன்னவர்கள் தலாக்கு சொன்னவர்களுக்கான குறை என்ன என்று முன்னால் வந்து மூக்கை வைத்துக் கொண்டு விழித்துக் கொண்டிருப்பவர்கள் ஒரு பக்கம். ஒரு இடத்துல தலாக்கு நடந்துருச்சுன்னு சொன்னா அது வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயம். நிக்காஹ் எப்படி வீட்டிற்குள் நடக்கிறதோ தலாக்கும் அப்படித்தான் வீட்டிற்குள் நடப்பது. அதற்கும் சமுதாயத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா நம்மாலு நிக்காஹுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை போன்று இல்லாமல் தலாக்கு ஏன் நடந்தது, ஒருவேளை அவருக்கு அங்கே இருக்குமோ, ஒருவேளை இவருக்கு இங்கே இருக்குமோ, எதனால இது நடந்தது, இதற்கு என்று ஒரு சேனல், இதற்கு என்று ஒரு கமெண்ட் பாக்ஸ், இதற்கு என்று ஒரு பெரிய வியூவர்ஸ், இது எந்த அளவுக்கு போய் முடிகிறது என்றால் இஸ்லாமிய பார்வையிலே தலாக்கு எப்படி இருக்கிறது, தலாக்கு முடித்தவர்களுடைய விஷயத்தில் விமர்சிக்கலாமா அல்லது எந்த காரணத்திற்காக அவர்கள் தலாக்கு விட்டார்கள் என்பதை துருவி துருவி ஆராய்ந்து பார்ப்பதற்கு இஸ்லாம் அனுமதி தருகிறதா என்கின்ற விஷயத்தெல்லாம் இந்த ஜும்மாவில் ஒரு சுருக்கமாக நமதுடைய பார்வையில் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, குர்ஆன் சொல்கிறது, ஹதீஸ் சொல்கிறது, தலாக் என்பது ஒரு நல்ல குடும்பத்தில் இருந்து அந்த கணவனோடு வாழ முடியாத அல்லது இந்த மனைவியோடு வாழ முடியாத இந்த மனிதர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு ஆரோக்கியமான முறிவாக இருந்தாலும் அந்த தலாக்கை அணுகுகின்ற முறை என்பது ரொம்ப முக்கியம். இஷ்டத்திற்கு தலாக்கு சொல்லக்கூடாது. ஒரு சஹாபி அப்படி சொல்லிக் கொண்டு இருந்தார். கோவப்படும் போதெல்லாம் நீ தலாக், நேரா ரசூல் வந்துருவாங்க, நான் தலாக் விட்டேன். மறுபடியும் கோவப்படும் போதெல்லாம் நீ தலாக், நேரா ரசூல்லா வந்துருவாங்க. ரசூல்லா கூப்பிட்டுக்கிட்ட மாபால அஹதிக்கும், உங்களுக்கு எல்லாம் என்ன ஆயிருச்சு? எல் அபு பிஹுதூதில்லா, அல்லாஹ்வுடைய வரம்பில் நீங்கள் விளையாடி கொண்டு இருக்கிறீர்கள். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நீ தலாக்கு சொல்வதினால் அவள் பயப்படுவாள், அடுத்து அவள் திருந்தி உள்ளே வருவாள் என்பதற்காக வேண்டுமென்றே அந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதை கூட அல்லாஹுடைய வரம்பில் அது விளையாட்டாகத்தான் போகுமே தவிர அது உன்னதமான விஷயமாக வராது. அது அப்படியே ஒவ்வொரு நேரத்திலும் எல்லா நேரத்திலும் பயன்படுத்துகின்ற வார்த்தை அல்ல என்பதை தலாக்கின் வார்த்தையை குறித்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். ஒரு காலத்துல தலாக்குங்கிறது கெட்ட வார்த்தை. நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற நம்முடைய உம்மா வாப்பா, வாப்பாவுடைய உம்மா, உம்மாவுடைய வாப்பா அவர்களுடைய காலகட்டத்தில் எல்லாம் தலாக்கு என்பது கெட்ட வார்த்தை. அப்ப எல்லாம் சைட்டில பார்த்து திருமணத்தை முடிக்க மாட்டார்கள். சைட்டில வெப்சைட்ல பார்த்து பொண்ணை தேட மாட்டார்கள். வெப்சைட்ல பார்த்து மாப்பிள்ளையை தேட மாட்டார்கள். பேஸ்புக்கில் லைக் அதிகமாக இருப்பதை கொண்டு சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பயங்கரமா இருக்கும் லைக், ஆனா வீட்டுல இருக்கிற ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப நாரும். இவன் சோசியலை பார்த்து கல்யாணம் முடிச்சு விட்டுருவான், அப்புறம் தான் வீட்டுல நடக்கிறது சோசியலுக்கு இவன் கொண்டு வந்து நிற்பான். இது எல்லாம் சமீப காலத்தில் சமகாலத்தில் நடக்கக்கூடிய விளைவுகள். இவைகள் எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய இந்த வார்த்தையை ஒரு நேரத்தில் கெட்ட வார்த்தையாக, அருவருப்பான வார்த்தையாக சொல்ல போனா அந்த வார்த்தை நிகழ்ந்த வீட்டுக்கு விருந்துக்கு போவதற்கு கூட யோசிக்கும் கூடிய சமுதாயத்தில் இருந்து வந்த நாம் தான் இன்று தலாக்கை இஷ்டத்திற்கு வாழுகிறோம். என்ன அவசியம் இருக்கிறது? லா யுமினன்ன முஃமினத்துன் முஃமினத்தின் கரிஹ ஃபீஹா குலுகன் ரதிய மின்ஹா ஆகர். ஹதீஸ் சொல்லுகிறது, வாழு, நல்லபடியாக வாழ முடியுமே, ஏன் வாழ முடியாது? அதுல தப்பு, சண்டையே வராமல் இப்படி வாழ முடியும்? சண்டை வரட்டும் என்று சொல்லுகிறது மார்க்கம். சண்டை வரட்டும், கொஞ்ச நாளைக்கு நீ வெறுக்கிறியா, கொஞ்சம் வெறுத்துக்கு இருந்துக்கோ, அதுக்கப்புறம் வந்து சேர்ந்துக்கோ. அடிச்சுக்கிறியா, அடிச்சுக்கிங்க, மார்க்கம் சொல்லுகிறது. நீ அடிக்காமையே வா அப்படியெல்லாம் சொல்லல. உன்னால் வாழ்வதற்கான தகுந்த வாழ்க்கை வழிமுறைகள் என்னவெல்லாம் இருக்குமோ, மீண்டும் சேர்ந்து கொள்வதற்கான வழிமுறைகள் இதுவெல்லாம் இருக்கும். எல்லா குடும்பங்களிலும் எல்லா எல்லா விஷயங்களில் ஈடுபடுகின்ற ஆணாக இருக்கட்டும் அல்லது குடும்ப விஷயத்தில் ஈடுபடுகிற பெண்ணாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையிலே அவ்வப்போது வார்த்தைகளால் சில சில சகலங்கள் வரும், சில சங்கடங்கள் வரும், செயல்களால் சில சங்கடங்கள் வரும், அல்லது அவர்களுடைய விருப்பு வெறுப்புகளிலே சில சங்கடங்கள் வரும். வரலாம், தவறில்லை. உபதேசம் செய்யுங்கள், அதற்காக முயற்சி செய்யுங்கள், விட்டுக் கொடுங்கள். எது உங்களுக்கு பிடிக்கிறதோ அதை புரிந்து கொள்ளுங்கள், எது உங்களுக்கு வெறுக்கிறதோ அதை விட்டும் நீங்கள் மறந்து விடுங்கள். வெறுக்கும் நேரத்தில் பிடித்ததை நினைத்து பாருங்கள் என்று சொல்லுகிறது மார்க்கம். மனைவிட்ட ஒண்ணு பிடிக்கலன்னா அவள்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ஒரு இடத்துல சமையல் நல்லாவே இருக்காது என்று வைத்தாலும் வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கிற வார்த்தைகளை சொல்லும் மனைவி இருப்பாள். ஒரு சில வீடுகளில் நல்ல சமையல்கள் இருந்தாலும் வார்த்தைகளால் கடும் சொற்களை வீசிக்கொண்டே இருப்பாள். ஆனாலும் இந்த இரண்டு வீடுகளிலும் வாழ முடியும் என்கின்ற ஆண்மை தன்மையை தான் இந்த ஆண் உருவாக்கி வைத்திருக்கிறான். பிடிக்காததெல்லாம் மறந்துவிடு, பிடித்ததை எல்லாம் சேர்த்துக்கொள், இப்படியே ஒரு வாழ்க்கையை இணைந்து செயல்படுங்கள். இதுதான் குடும்ப வாழ்க்கையினுடைய அழகான அஸ்திவாரம்.
இப்படி ஒரு விளைவு எல்லாம் தாண்டி தலாக்கு ஒன்று நிகழ்ந்து விட்டது என்றால் அந்த தலாக்குக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் எடுத்தவுடன் அந்த ஸ்டெப்புக்கு வந்து விடக்கூடாது. இப்பெல்லாம் காலைல முழிக்கும் போது மையத்து செய்தி மாதிரி வருது தலாக்கு. அப்படி வரக்கூடாது. கொஞ்சம் கசமுசான் இருக்கு, கொஞ்சம் பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்குது, இப்ப மஸ்ஜிதுக்கு போயிருக்காங்க, இப்ப நல்ல காசி ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, இப்போ ஒரு ஆலிம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சொந்தக்காரர் ஒருத்தர் போயிருக்காரு. இந்த அடிப்படை கட்டங்கள் எல்லாம் தாண்டியதற்கு பின்னால் தான் தலாக்கு என்பது வெளியே வரணும். ஆனால் எடுத்தவுடன் அடுத்த நாள் தலாக். அல் முஹாக்கமத்து பைன தரஃபை, இந்த வீட்டிலிருந்து ரெண்டு அவர்களுக்கு சாதகமான பாதகமான ஆட்கள், இந்த வீட்டிலிருந்தும் சாதகமான, எல்லோரும் சேர்ந்து அமர வேண்டும். பெண்மணியாக இருந்தால் எந்த அளவுக்கு என்றால், அந்த பெண் ஒரு மனைவி கணவனை விட்டு தலாக்கு வாங்குகிறாய். ஐயமா இம்ரஅத்துன் சஅலத் தலாக்கன் பிகைரி பஅஸின், எந்த காரணமும் இல்லை, நான் வாழல, காரணமே கிடையாது, நான் வாழல அப்படின்னு சொல்லி தலாக்கு கேட்டு ஒரு பெண் நின்றால் ஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா, ஹதீஸ் சொல்லுகிறது, சொர்க்கத்தின் வாடை அவளுக்கு ஹராம் என்று சொல்கிறது மார்க்கம். ஏன், என்ன காரணம்? வாழக்கூடிய காரணங்கள், அவளோட வாழ முடியாது என்பதற்கான உந்த காரணங்கள் இல்லாமல் விலகக்கூடிய பெண்களுக்கான எச்சரிக்கை இது. இன்னொன்னு தெரியுமா? ஒரு பெண்ணோடு ஒரு பெண் ஒரு ஒரு மனைவி வாழ்கிறாள், அந்த கணவன் கொடுமை செய்கிறான், அந்த கணவன் சரியான ஹக்குகளை நிறைவேற்றுவதில்லை, கணவனோடு நல்ல இணைப்பும் இல்லை. இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண், இந்த பெண் தலாக்கும் விடவில்லை, ஹுலாவும் வாங்கவில்லை, அப்படியே கண்டினியூ செய்கிறாள். இப்படிப்பட்ட பெண்ணுக்கு ஹதீஸில் வருகிறது, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜ்ரன் ஆசியா, கொடுங்கோலாக இருந்த ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாவுக்கு என்ன கூலியை சொர்க்கத்தில் அல்லாஹ் வழங்கினானோ, பிடிக்காத கணவனோடு குழந்தைக்காகவும் குடும்பத்திற்காகவும் கண்ணியத்தோடு இருப்பதற்கு கலட்டாமல் இருக்கும் பெண்மணிக்கு அல்லாஹ் மறுமையில் தருகிறான் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருங்கொண்ட பொக்கிஷங்கள் எல்லாம் இன்று ஒரு நேரத்தில் ஒரு நொடி பொழுதிலே சுக்குநூறாக ஆகக்கூடிய ஒரு சமூகத்தை இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு விளைவு என்னன்னா, தலாக்கு முடித்ததற்கு பின்னால இவர்கள் விலகி விடுகிறார்கள், இவர்கள் விலகி விடுகிறார்கள். இவங்களுக்கு மத்தியில எவ்வளவு சுல்ஹியத்து இருக்கிறதோ அதையெல்லாம் பேசணும், எதுவெல்லாம் இணக்கமோ அது பேசுகிறோம். ஆனால் சமீப காலத்தினுடைய தலாக்கு என்பது நாம நினைக்கிற மாதிரி உண்டான தலாக் அல்ல. தலாக்கு என்பது எதற்காக மார்க்கம் சொன்னது என்றால், தலாக்கு ஒன்று விட்டதற்கு பின்னால் இவன் மன உளைச்சலோடோ இவளோ மன உளைச்சலோடு வாழ்ந்துவிடக் கூடாது. இவர்களுக்கு அடுத்த ஒரு வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ளலாம், எதையும் நினைத்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ஒரு அழகான ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை துவக்கம் செய்யலாம், வாழலாம். ஆனால் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் என்ற அடிப்படையில இன்று தலாக் ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு தலாக், இது வெளியெல்லாம் இங்க பெருசா தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீ விலகிக்கோ, நான் என் பிள்ளை எப்போ உனக்கு வேணுமோன்னு வச்சுக்கோ. நான் இங்கெல்லாம் யார்கிட்டையும் போய் நின்று உட்கார்ந்து மசூரா செஞ்சு இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு நாங்க இல்ல. இன்னும் சொல்ல போனா அடுத்த திருமணம் நாடிய தலாக் அல்ல, சிங்கிள் பேரண்டிங்காகவே வாழக்கூடிய ஒரு சமூகம் மாற்றி கொண்டிருக்கிறது. இனி அடுத்த ஒரு திருமணத்திற்கெல்லாம் தயார் இல்லை. நான் என் பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன், இவரை நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீ சம்பாதிக்கலாம், ஆயிரம் பணங்கள் உருவாக்க முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், எல்லாவற்றிலும் ஈடுபட முடியும். ஆனால் ஒழுக்கமான வாழும் ஒரு நல்ல காரியத்தை நிக்காஹ்வால் மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர சிங்கிள் பேரண்டிங்கால செய்து விட முடியாது. தலாக்கை பயன்படுத்தி கொண்டு மோசமான காரியங்களில் ஈடுபடுகிற ஒரு அவல நிலையை அல்லாஹ் நம்மை விட்டும் பாதுகாப்பானாக. ஒரு சுகர் வருதுன்னு சொன்னா டாக்டர்கிட்ட போய் அமர்ந்து கொண்டு, மருத்துவர்கிட்ட போய் அமர்ந்து கொண்டு இருந்தால் அது சுகரோ எதுவாக இருந்தாலும் சரி, உடனே அதற்கான சிகிச்சை என்பது உடனுக்குடன் செய்ய மாட்டாங்க. உடனுக்குடன் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி அப்படி உடனுக்குடன் அப்படியே எடுத்து உடனே மாத்திரலாம் மாட்டாங்க. காலில் ஒரு புண்ணு எடுத்து ஒரு மருந்து போடுங்க, அடுத்து ஒரு ஆயில்மெண்ட் கொடுங்க, அடுத்து ஒரு மாத்திரையை வாங்கிட்டு வா, இதையெல்லாம் முடிஞ்சதற்கு பின்னால நான் ஒரு சிகிச்சை செய்கிறேன், அதற்கு ஏத்த மாதிரி அதன் மீது மசாஜ் செய்து விட்டு வா, அதையெல்லாம் முடித்ததற்கு பின்னால மீண்டும் பழைய தோள்கள் வரும் பொழுது அதற்கு தேவையான மருந்துகளை கொஞ்சம் போடுவோம். இதையெல்லாம் தாண்டி சிகிச்சை தோல்வி என்று வரும் பொழுதுதான் விரல் என்று வருவான், அல்லது விரலுடைய நுனி என்று வருவான், அதற்கு பின்னால் விரலுக்கு வருவான், அதற்கு பின்னால் தான் காலை எடுப்பான். இப்ப சமூகத்தில் என்ன தெரியுமா ஆயிருச்சு? சுகர்னு காலை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வந்தா காலையே தூக்கிட்டா என்னவாகுமோ, போன உடனே காலில் பிரச்சனையா, அப்ப காலை தூக்கணும், முடிஞ்சு போச்சு என்றால் அது என்ன நிலையை ஏற்படுத்துமோ? குடும்ப உறவுகள் எடுத்தவுடன் தலாக் என்று போய் நின்றால் அந்த விளைவைத்தான் ஏற்படுத்தும். ஒரு ஓமிக்காக நான் சொல்லுகிறேன், அல்லாஹ் நம்மையும் நம் சமுதாயத்தையும் பாதுகாப்பானாக. லா யதஷாவருல் உலமா வல் குப்பார வல் கபாயிர், யாரையும் மஷூரா செய்வதில்லை. ஒரு நிக்காஹ் நடைபெறும் பொழுது அந்த தாயும் தந்தையும் அந்த மனைவியும் அந்த கணவனும் வந்து நிற்பதற்கு முன்னால தப்தருக்காக ஒரு லெட்டர் வரும் மஸ்ஜிதுக்கு, என்ஓசிக்காக ஒரு லெட்டர் வரும் மஸ்ஜிதுக்கு. நாங்க அனுபவிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மஸ்ஜிதுக்கு வரும். எங்களுக்கு இப்படி வேணும், இந்த மாதிரி வேணும், இந்த மண்டபத்துல வேணும், இந்த பள்ளிவாசல்ல வேணும், நாங்க உங்க மஹல்லால இத்தனை வருஷம் இருந்தோம், எங்களுக்கு முன்னாடி திருமணம் முடிக்கல, நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் தாங்க, எல்லாம் விவரமா வாங்கிட்டு போறது. முடிஞ்சிருச்சுன்னா இங்க எந்த சபையும் செய்வதில்லை, இங்க எதையும் இங்க தெரிவிக்கிறது கூட கிடையாது. அது அது அங்கங்க முடிச்சுட்டு போயிடுறது. ரொம்ப கொடுமையான ஒரு சமூகத்திலே இருக்கிறோம். சமீபத்தில் நம்ம பார்த்து பேசுனா எப்படி இருக்கீங்க அப்படின்னா, இல்ல இல்ல அதெல்லாம் முடிஞ்சு நான் அடுத்த நிக்காவுக்கு போயிட்டேன், வேற வேற மஹல்லால போய் அதெல்லாம் முடிஞ்சு வேற மாதிரி, நாங்க வேற மாதிரி இருந்து அமைதியா இருந்து துஆ செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நிலைமை மாறி போயிருக்கிறது. உங்களுக்கு பிரச்சனை என்று வரும் பொழுது ஏன் உலமாக்களை அனுபவதில்லை, ஏன் வீட்டில் உள்ள பெரியவர்களை அறிமுகவதில்லை? அவர்களிடம் மஷ்வரா செய்யாமல் எடுக்கிற இளம் இளம் இளமாக இருக்கக்கூடிய இந்த தம்பதிகளுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் இன்று காலப்போக்கில ஒரு மோசமான சூழ்நிலையில் தள்ளுகிறது.
பொய் சொல்லலாம் என்று மார்க்கம் சொல்கிறது. அல் கிதுபுல் முஸ்லிஹ் கைரும் மின சித்கில் முஃப்சித். அல் கிதுபுல் முஸ்லிஹ், நாசமா ஆக்குற உண்மையை விட நல்ல மாதிரியா கொண்டு வர்ற பொய் சிறப்பு என்று சொல்கிறது மார்க்கம். அல் கிதுபுல் முஸ்லிஹ் கைரும் மின சித்கில் முஃப்சித் என்று மார்க்கம் சொல்கிறது. கணவனையும் மனைவியும் சேர்த்து வைப்பதற்காக அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்களை பற்றி இது என்னெல்லாம் நல்ல விஷயம் என்று நீங்கள் சொல்லி வாழுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படி சொல்லியாவது அவர்களை சேர்த்து வையுங்கள், பிரிக்க வேண்டாம் என்று மார்க்கம் எச்சரிக்கை செய்கிறது. சரித்திரத்தில் ரெண்டு பெண்களை நாம் இப்பொழுது கவனத்தில் வைக்க வேண்டும். ஒன்று ஹவுலா, எல்லோருக்கும் தெரியும் ஹவுலா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே அவர்களை இடம்பெறச் செய்கிறான். ஹவுலாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து நிற்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், வார்த்தையில் சங்கேத மொழியில் ஏதோ ஒரு வார்த்தை கணவன் மனைவி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சங்கேத மொழின்னு சொன்னா ரகசியமா அவங்களுக்கு மட்டும் விளங்குற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. இனிமேட்டு நீ எனக்கு கிடையாது, நீ என் மனைவி கிடையாதுன்ற மாதிரி உமாவை ஒப்பிட்டு சொல்லிட்டாங்க. நேரம் அந்த அம்மா வந்து நின்றுச்சு, நாயகமே எப்படியாவது சேர்த்து வைங்க, நல்ல மாப்பிள்ளை நல்ல கணவன், நாங்க நன்றாகத்தான் இருந்தோம், பேச்சு வார்த்தையில சங்கேத மொழியில் பேசிவிட்டார், நான் சேர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சுட்டாங்க. அன்னைக்கு இருந்த சட்டம் அது, தலாக்கை போன்று உள்ள சட்டம் அன்று அமல்படுத்தப்பட்டது. ஆனால் ஹவுலா விடல. அது எப்படி நீங்கள் வந்து இது பண்ண, அவர் முறிச்சிட்டு போவாரு, நான் முறிக்க மாட்டேன், அவர் சொல்லிட்டாரு நான் விலகிடுவேனா, அவரோடு நான் வாழ்வேன், அவரோடு தான் இருப்பேன், அவரோடு தான் அன்பாக இருப்பேன், என்னவானாலும் பரவாயில்லை. மேலும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்தம்மா நடந்து போயிடுச்சு, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. இல்ல இல்ல இதுக்கு இப்பவே தீர்வு கிடைக்கணும் ஆர்குமெண்ட் பண்ணுது அந்த அம்மா ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ் குர்ஆனிலே வசனம் இறக்கினார், قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي الى الله. அல்லாஹ் சொன்னான், நபியே உங்களிடம் வந்து விவாதம் செய்து கொண்டிருக்கிறதே, கணவன் விலகல் ஏற்பட்டதற்கு பின்னால் நான் சேர்ந்துதான் வாழ்வேன் என்று பிடிவாதமாக உங்களிடத்தில் வந்து விவாதம் செய்யும் அந்த பெண்ணின் சொல்லை அது சமி அல்லாஹ், அல்லாஹ் கேட்டு விட்டான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். சேர்ந்து வாழச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். வாழட்டும் அவர்கள் என்று அல்லாஹ் அனுமதி கொடுத்தார். இந்த பக்கம் இப்படி ஒரு பெண்மணி பரீரா, அன்னை பரீரா, பரீராவும் முகீசும் உடைய காதலை போன்ற அரபுலகத்தில் யாருடைய காதலும் கிடையாது, அன்பும் கிடையாது. அழகான கணவன் மனைவி. திடீர் என்று பரீரா முகீஸை விலகுகிறார்கள். ரலியல்லாஹு அன்ஹுமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து நிற்கப்படுகிறது. முகீஸ் வந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நான் பரீராவை விட்டு பிரியவே மாட்டேன் என்று வந்து நிற்கிறார். ஆனால் பரீரா அம்மா என்ன காரணம் என்று சொல்லவும் இல்லை. எதை பற்றியும் முகீச பற்றிய ரகசியத்தையோ தங்கள் வீட்டில் நடக்கிற குடும்ப ரகசியத்தையோ வெளியே தெரிய வேண்டாம் என்பதற்காக மறைத்து விட்டு, இல்லை நாயகமே, நாங்கள் வாழவே இல்லை நாயகமே என்று சொல்லி விலகி விடுகிறார்கள் பரீரா.
எந்த அளவுக்கு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நின்றார்கள். லவ் ராஜஅதி, பரீராட்ட போய் நின்றாங்க. இந்த அம்மா வெளியே போகும்போதெல்லாம் இவர் வெளியே பின்னாடியே போவாரு தலாக்குக்கு பின்னால. இந்த அம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இந்த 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 முகீஸ் வந்து உட்கார்ந்துப்பாரு, பரீரா எப்பாவது வருவாளா, நம்மளை சேர்த்துக்க மாட்டாளா? இந்த அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது எங்க போனாலும் பரீராவை சுற்றிய முகீஸினுடைய பார்வை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் ராஜஅதி, பரீராவை பார்த்து, ஏமா பாவமா அந்த முகீஸ் சேர்த்துக்கலாமா அப்படின்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அம்மா திருப்பி கேட்டாங்க, தஅமுருனி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே இது உங்களுடைய கட்டளையான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமா அன ஷாஃபிஅ, நான் பரீராவுக்கா நான் முகீஸுக்காக உனக்கு சிபாரிசு செய்கிறேன் என்று சொன்னார்கள். பலா ஹாஜத்தலி, எனக்கு அந்த சிபாரிசுல எந்த தேவையும் இல்லை, உங்கள் கட்டளை என்று சொல்லுங்கள், நான் முகீஸோடு வாழ்கிறேன் என்று சொன்னால் அந்த அம்மா. கடைசியில் பிரிந்து போனது அந்த தம்பதி. ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? அடம் பிடிக்கிற ரெண்டு கணவன் மனைவி, ஆரம்பத்தில் சொன்ன ஹவுலாவும் அடம் பிடிக்கிறார்கள், பிரிந்ததற்கு பின்னால் சேர வேண்டும் என்று. இரண்டாவது சொன்ன தம்பதிகளும் அடம் பிடிக்கிறார்கள், பிரிந்ததற்கு பின்னால் பிரிந்தே போக வேண்டும் என்று. ஆனால் அடம் பிடித்ததில் சேர வேண்டும் என்று இருந்த ஹவுலாவை தான் அல்லாஹ் குர்ஆனில் சொன்னானே தவிர பரீராவை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லவில்லை. பெருமக்களே, விளங்க வேண்டும், சேர்ந்து வாழ்வதில் எவ்வளவு சிறப்பு என்பதை அல்லாஹும் ரசூலும் தொடர்ந்து நமக்கு சொல்கிறார்கள் என்றால் லா தஜஸ்ஸசு. எனவே ஒரு குடும்பத்தில் நடக்கிற தலாக்கை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து இவர் அவர்கிட்ட காதலிச்சாரா, இவர் அவங்கள்ட்ட வச்சிருந்தாங்களா, இவங்க இவங்க கூட சேர்ந்து இருந்தாங்க, இந்த சொத்து விவகாரம், இது எல்லாம் நமக்கு தேவையே இல்லையே. அவர்கள் குடும்பத்தில் நடந்த நிக்காகவை போன்ற ஒரு தலாக், இதை விட்டு விலகி விட வேண்டியதானே. ஆனால் இதையே ஒரு பிரச்சாரமாக வைத்து இதற்கு ஒரு சேனல், இதற்கு ஒரு கமெண்ட் பாக்ஸ், இதற்கு ஒரு நேரம் செலவழித்து அதற்கு கீழே அந்த குடும்ப வாழ்க்கையை நடைபெற்று விட்ட சம்பவம் நடைபெற்று விட்ட அந்த தம்பதிகளுக்கு என்னென்ன காயங்கள் எல்லாம் கொடுக்க முடியுமோ தொடர்ந்து இந்த சமூகம் கொடுப்பதை தவிர்ந்திருப்பது நல்லது. இது நம்மை சுற்றி உள்ள மக்களுக்கும் சால சிறப்பு. ஒரு பெரியவர் வருவார், தலாக்கு விடுவதற்கு முன்னால என்ன நடந்துச்சு என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், என் குடும்ப ரகசியத்தினால் தலாக், இதை நான் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பின்னால் அவரை கூப்பிட்டு கேட்டார்கள், சரி இப்பொழுது அந்த குடும்பத்து பெண்ணை நீ தலாக்கு செய்து விட்டீர்கள், இப்ப அந்த குடும்ப பெண் இல்லை, இப்ப அவங்க மகரமான பெண்ணாக மாறி போனாங்க, இப்ப நீங்க திருமணம்லாம் செய்ய முடியாது. சரி அப்படின்னா மகரமான ஒரு பெண்ணு தானே, எதனால நீங்க தலாக்கு விட்டீங்க என்று சொல்லும் பொழுது, மகரமான பெண்ணாக இருந்தாலும் தலாக்கு அஜ்னபியா, அவள் ஒரு சகோதரி என்ற அடிப்படையில் அவள் குறையும் நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை என்று சொல்லுவார். எனவே நடைபெறுகின்ற இடங்களில் எல்லாம் என்ன காரணம் என்று துறவுவதை விட தலாக்குகள் நடைபெறாமல் இருப்பதற்கு நம்மை சுற்றி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் விழிப்புணர்வோடு நடத்தாட்டப்பட வேண்டுமோ அவைகளை செம்மையோடும் சீரோடும் நம் குடும்பத்தில் நடைபெறுவதற்கு வல்லோன் அல்லாஹ் தௌஃபீக் செய்து தருவானாக. திடீர் திடீர் என்று வரக்கூடிய இது போன்ற செய்திகளை எல்லாம் நம் வீட்டிலிருந்தும் நம் சொந்தங்களிலிருந்தும் நம் உறவுகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. இணையாத இனங்களை எல்லாம் இணைக்கும் வல்லோன் இணையும் இணைந்துகள் எல்லாம் சிறப்பான முறையில் இணைந்தே வாழ நல்ல பரக்கத்தான வாழ்க்கையை அல்லாஹு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.